Sir good morning sir.
Good morning Santhosh.
Sir இன்னைக்கான மார்க்கெட் அப்டேட் ப்ளீஸ் sir.
Salam Dubai, SmartInvest, Feroz பேசுறேன். நேற்று வந்து ஒரு நியூஸ், என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஹெட்லைன் நியூஸே தான். Retail investor இருக்காங்கல்ல, நம்மளாம் ரீட்டைல் இன்வெஸ்டருடைய இந்த டிமேட் அக்கௌண்ட் போர்ட்ஃபோலியோஸ்ல, இந்த போர்ட்ஃபோலியோல போய் பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு டேட்டா எடுக்கிறாங்க. 22 வருஷ ஹிஸ்ட்ரி, அதுல லார்ஜ் கேப் ப்ளூ சிப் கேப்ஸ்னு இருக்குல்ல, ப்ளூ சிப் தெரியும் உங்களுக்கு, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், HDFC, அது மாதிரி பெரிய பெரிய கம்பெனி. ப்ளூ சிப் வந்து கம்மியா இருக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் 22 இயர்ஸ்ல இவ்வளோ லோ வந்ததே கிடையாது. அவங்க போர்ட்ஃபோலியோக்குள்ளெல்லாம் இருக்கிறது என்னன்னா ஸ்மால் அண்ட் மிட் கேப்ஸ் தான். இது வந்து பெரிய ஒரியிங் ஃபேக்டருங்க. இது வந்து இது ஒரு அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா, இல்லை நீங்க அதுல யாராவது ஒரு ஆளா இருந்து பண்ணீங்கன்னா கொலாப்ஸ் ஆயிடும், மார்க்கெட் விட்டு எக்ஸிட் ஆயிடும். ஸ்மால் கேப்ஸ் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏங்க அது ஒரு பெரிய பபுள்ங்க. ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் வரும்போது காணா போன லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? ஹர்ஷத் மேத்தா பண்ணதெல்லாம் என்ன, ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கேம் கிடையாது, பேங்கிங் ஸ்கேமுங்க. ஆகும்னா ஸ்டாக் மார்க்கெட் தலையில போட்டுருவாங்க. பேங்க்ல ரயில்வே லீடிங் பில்ல போஸ்ட் பண்ணி இவர் கோஆபரேட்டிவ் பேங்க்ல வாங்குறாரு, மகாராஷ்டிராவில் உள்ள கோஆபரேட்டிவ் பேங்க்ல வாங்கின பணத்தை மல்டிப்ளிகேஷன் பண்றதுக்கு இவர் குட்டி குட்டி ஸ்மால் கேப்ஸ் இருக்கு தெரியுமா, அது 90ஸ்ல எப்படி இருக்கும்னு பாத்தீங்க, அதெல்லாம் உண்மையே கிடையாது, டிஜிட்டல் ட்ரேடிங் கிடையாது. அந்த மாதிரி ஸ்மால் கேப்ஸை போய் வாங்கி அதை ஏற்றி விட்டு அது மேட்டா வாங்குறாருன்னு சொல்லி நியூஸை பரப்ப வச்சு உடனே Retail investors போய் 10 ரூபா இருந்தது 1000 ரூபாய் ஆயிடுச்சு, 1000 ரூபா இருந்தது 10,000 ஆயிடுச்சு. Retail investor அப்பதான் நுழைவாங்க. அவங்க தலையில மேத்தா கட்டிட்டு ஹர்ஷத் மேத்தா கட்டிட்டு போயிடுவாரு. ஒரு ஃபைன் டே வந்து இது வந்து ஒரு பெரிய ஸ்கேம், பேங்கிங் ஸ்கேமை வந்து அன்மேட்ச் பண்ணும்போது என்ன நடந்தது, ஜீரோக்கு போயிடுச்சு அந்த ஸ்டாக். 1 ரூபா 2 ரூபாய்க்கு போயிடுச்சு. 1000 ரூபா கொடுத்தவங்க நிலைமை என்ன, 500 ரூபா கொடுத்தவங்க நிலைமை என்ன, 100 ரூபா கொடுத்தவங்க நிலைமை என்ன, ஆனா போயிட்டாங்க. அதான் small cap stocks. Mid cap stocks selectively நல்லா இருக்கும். இப்போ இவங்க எல்லாம் ஏன்னா நிறைய பேர் டிப்ஸ் கொடுக்குறாங்கல்ல, டிப்ஸ் கொடுக்குறதுனால ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து குயிக்காக பணக்காரன். அதனால வந்து அது டேட்டா, நான் சொல்லலை, it's data. நேற்று முந்தா நாள் 2 நாள் டிபேட்டிங்கே அதான், ஆர்கியூமெண்ட்டே அதில் தான் நடக்குது.
ஏன் வந்து இந்த ஜென்ரேஷன் தான் ஸ்டார்ட் இருக்காங்க, குவிக்கா இருக்காங்க, குவிக்கா பணம் சம்பாதிச்சு பாக்குறாங்க. Large cap stocks, blue chip stocks பக்கமே அவங்க போகலாம். ஆனா இதெல்லாம் எங்க HDFC bank என்ன 1600ல இருக்கு, அது என்ன 16,000 போகும். ஆனா நம்ம எடுக்கிற ஸ்டாக் 20 ரூபால இருக்கு, 200 ரூபா போனா கூட 10 மடங்கு, 2000 ரூபா போனா 100 மடங்கு. இதே வந்து சிஎஸ்சி பேங்கோ இந்துஸ்தான் லிவரோ சம் அதர் டாடா ஸ்டீல் மாதிரி தான் போகுமா? அதான் எப்ப நம்ம பணக்காரன்? You know one thing, how to get rich, how to become rich, இது வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, பெரிய தாரக மந்திரம்லாம் கிடையாது, ஒரே ஒரு மந்திரம் தான். குவிக்கா ரிச் ஆக முடியாது. முதல்ல if you want become rich, முதல்ல வந்து ரூல் நம்பர் 1 நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, சீக்கிரம் பணக்காரன் ஆக முடியாது. அதுக்கான டைமை கொடுக்கணும், அவசரப்படக்கூடாது. நான் லேட்டா ஆரம்பிச்சேன், அது நம்ம பிரச்சனை. நம்ம லேட்டா ஆரம்பிச்சது நம்ம பிரச்சனை. 40 வயசுல தான் ஆரம்பிச்சேன், 50, அது நம்மளோட. 20 வருஷம் டைம் கொடுக்கணும். You become rich, market will take you to வேற ஒரு இடத்துக்கு, நல்ல இடத்துக்கு கொண்டு போய். 20 வருஷம் தான் யாருக்கும் பொறுமை கிடையாது. 2 வருஷத்துக்கு மேலேயே மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ வச்சுக்க மாட்டேங்கிறாங்க Retail investor. தன்னால போய் பண்றாங்கல்ல டேரக்ட்ல, இல்ல நல்ல கைடன்ஸ் இல்லாம பண்றாங்களா அவங்க. அதனால very few people become rich. நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க, வெகு குறைவான ஆட்கள் தான் பணக்காரன் ஆக முடியும். அதுக்கு என்ன வேணும்னா பொறுமை வேணும். ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி. நமக்கு இது தெரியாதுங்கிறது தெரியும், தெரியுங்கிறதெல்லாம் தெரியும் தான். நமக்கு ஒரு விஷயம் தெரியாதுன்னு தெரியும், அது மார்க்கெட்னு சொல்றது. எதுவா இருந்தாலும் அது நம்மளோட வேலை கிடையாது, நமக்கு அது தெரியாதுங்கிறத உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, we become rich. Because அது கிட்டக்க போக மாட்டோம். இல்லாட்டி அதுக்கு ஒரு ப்ரொஃபஷனலா ஹையர் பண்ணணும். நான் ஒரு business man, education institutions run பண்ணிட்டு இருக்கேன். I'm not a teacher. Can I say வந்து டீச்சர்ஸ் எல்லாம் எம்ப்ளாய் பண்ணாம நான் மட்டும் போய் ஏன் அவங்களுக்கு வேஸ்டா சம்பளம் கொடுக்கணும்? நானே போய் கிளாஸஸ் எடுக்கணும், எடுக்க முடியுமா? எப்படி எடுக்க முடியும்? I need biochemist, microbiologist, PhDs எல்லாம் டாக்டரேட் படிச்சவங்க. I need physics doctorate. எல்லாம் இவ்வளோ பெரிய விஷயம். I have to hire the professional. நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அந்த ப்ரொஃபஷனல்ஸை ஹையர் பண்ணணும், அவங்களுக்கு பணம் கொடுக்கணும். தென் ஒன்லி எனக்கு ரிசல்ட்ஸ் பெருசாக வரும், என் நிறுவனம் வளரும். That is what you have to think. Somebody is selling in YouTube or Insta, அதை வச்சு நம்ம பணக்காரன் பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப நான் ஃபீல் பண்ணி சொல்றேன். இது ஏர்லி 2000 ஸ்டேஜ் மாதிரி எனக்கு தெரியும். Retail investors பண்ற தப்பு ஏதாவது ஒரு குட்டி பபுள் வந்து, ஏன்னா நம்ம கண்ட்ரி ரொம்ப நல்ல பொசிஷன், எல்லாருக்கும் நிறைய பிரச்சனை இருக்கும், நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை தான். அப்ப இந்த டயத்துல நம்ம தப்பு பண்ணாம இருந்தாலே ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்ந்து, அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரணும்னா இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே பண்ணிக்காது. மார்க்கெட் வந்து the best yet to come. Thank you.